ஹாய் எல்லாருக்கும் குட் மார்னிங். இன்னைக்கு என்னடா நேரமாக குளிச்சுட்டு வந்துட்டேன் பார்த்தீங்களா? இன்னைக்கு செவ்வாய்க்கிழமை. ஸோ நம்ம ஓரையில் தீபம் போட போகிறோம். அதனால இன்னைக்கு மார்னிங்கே நேரமாக குளிச்சாச்சு. வாங்க வீடியோ போகலாம். விடிஞ்சிருச்சு. நான் எந்திரிக்கும் போது இருட்டாதாங்க இருந்தது, அதுக்குள்ளே விடிஞ்சிருச்சு. இவன் ஓட ரெடியாகவே நின்றுக்கிட்டு இருக்கான். அனுப்பி விடுவோம். போயிட்டு வா, சீக்கிரமாக வரணும். மற்ற நாளெல்லாம் நைட்டிலேயோ சுடிதார்லேயோ இருக்கும். ஸோ வாச தெளிக்க ஈஸியாக இருக்கும். சாரியை கட்டிட்டா எல்லாத்துக்குமே கஷ்டமாக இருக்குப்பா. ஐயோ, தம்பிக்கிட்ட சண்டை போட வேற ரெண்டு பேர் வந்துட்டாங்களே. ஐ இன்னைக்கு கோலம் பார்க்குறீங்களா? அவ்வளோதான். உங்களுக்கும் இந்த மாதிரி சிம்பிள் கோலம்லாம் நிறைய தெரியும்ல? எனக்கும் பிடிக்கும். நிறைய நிறைய சிம்பிள் கோலம் தெரியும். 4 புள்ளி, 3 புள்ளி, 2 புள்ளி, இந்த மாதிரி நிறைய கோலம் தெரிஞ்சு வச்சுருக்கேன். இந்த தம்பி வேறு போயிட்டேன்னா இவனை உள்ளே அடக்கலைன்னு வச்சுக்கோங்களேன், 4 பேர்த்த சண்டைக்கு இங்கே வீடு வரைக்கும் கூட்டிகிட்டு வருவான். அந்த ஒரு பிரச்சனையினால தான் பேசாமல் அவனை உள்ளே அனுப்பிச்சிட்டு அதுக்கப்புறமா நான் உள்ளே போகிறேன். இல்லைன்னா எனக்கு வேலை ஓடாது. சரி, தம்பி வரும்போது வரட்டும். அவன் சமத்து பையன், வந்து உள்ளே உட்காந்துக்கிட்டுலாம் இருப்பான், வெளியெல்லாம் ஓட மாட்டான். கேட்டை மட்டும் லைட்டாக ஓப்பன் பண்ணி விட்டா போதும். இப்படி இருந்தால் போதும், சமத்தா வந்து உள்ளே உட்காந்துக்குவான். சரி, நம்ம போயிட்டு விளக்கு போடலாம், அப்புறம் டைம் ஆயிரும். எங்கள் வீட்டு பூஜை ரூம் ரொம்ப குட்டியாக இருக்கும். ஸோ அந்த வீட்டுக்கு போயிட்டு நம்ம பெருசாக பெருசாக இல்லை, குட்டியாக இருந்தாலும் அழகாக டெக்கரேட் பண்ணிக்கலாம். ஸோ இப்போ இந்த பூஜை ரூமை டெக்கரேஷன் பண்ணணும். அது வரைக்கும் நீங்கள் வெயிட் பண்ணுங்க. இங்கே கொஞ்சம் கிளாரிட்டி கம்மியாக தான் இருக்கும். ஸோ அட்ஜஸ்ட் பண்ணிக்கோங்க.
இது வந்து தேன். நல்லபடியாக சாமி கும்பிட்டாச்சு. இப்போது எப்பவும் போல் நம்ம வேலையை ஸ்டார்ட் பண்ணணும் இல்லையா? கிச்சனுக்கு வந்தாச்சு. இனி நம்ம வேலை என்ன? சமைக்கணும். ஃபஸ்ட்டு வந்து செவ்வாய்க்கிழமை வந்து விரதம் இருப்பேன். இன்னைக்கு வந்து இல்லை, இப்போ ரீசெண்ட் டைம்ஸில் நான் கொஞ்சம் விரதம் இருக்கிறது இல்லை. அப்பா இந்த இடத்துல உட்காந்து அந்த டீயை குடிக்கும்போது மட்டும்தான் நல்லா இருக்கும். அதனால தான் நான் எப்போவும் இந்த இடத்துக்கு வந்து உட்காந்துக்கிறேன். மேடம் தலையெல்லாம் சீவிட்டு வர மாட்டீங்களா? அந்த வந்துட்டான்டா தம்பி வந்துட்டான். பிஸ்கெட்லாம் சாப்பிட்டாச்சு, எல்லாமே பண்ணியாச்சு. ஆனால் வந்து உட்காந்துக்குவாரு. நம்ம குரல் கேட்டால் போதும், நம்ம இருக்கிறோன்னு தெரிஞ்சால் போதும், நம்ம கிட்ட வந்து உட்காரணும் அவனுக்கு. அது மட்டும்தான் அவனுக்கு பிடிக்கும். நம்ம இருக்கோம்னா நம்ம பக்கத்துலேயே இருக்கணும், கைக்குள்ளேயே இருக்கணும், அந்த மாதிரி அவனுக்கு. இங்கே வந்து அந்த குருவி கத்துற சவுண்டு நல்லாவே வீடியோவில் கேட்கும். கீச் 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 அப்படின்னு.
நல்லா இருக்கும் தெரியுமா இங்கே இருக்க. என்ன எப்படி இருந்தாலும் ஒரு 2 மாதம் தானே, அதுக்கப்புறம் நம்ம இந்த வீடை ஷிஃப்ட் பண்ணிட்டு அங்கே போகணும். ஆனால் இங்கிருந்து எனக்கு கொஞ்சம் பழக்கமாயிருச்சு, நல்லா இருக்கு.
ஆனா இந்த வீட்டை விட்டு
இந்த ரோட்டில் நிறைய ரீல்ஸ் எடுத்திருக்கேன். இந்த வீட்டில் நிறைய ரீல்ஸ், இங்கே வந்து தான் ரீல்ஸ் ஸ்டார்ட் பண்ணேன். என்ன பண்ணுறான்னு பாருங்களேன், அப்படியே சாஞ்சிருவான். இதை என் சீலை மேலேயே தான் சாய்வான், அப்படியே மடி மேலே சாஞ்சுப்பான். இதுதான் இல்லைங்க, நமக்கு என்ன தோணுதோ அதானே செய்ய முடியும். இவங்க இஷ்டத்துக்கு கேட்டால் டிஃபனுக்கு லெமன் சாதம். அப்பா நான் சாம்பார் வச்சு எடுத்துட்டு போறியா? கேட்டுக்குங்க.
எனக்கு லெமன் ஜூஸ் போட்டுதாமா?
லெமன் சாப்பாடே எடுத்துட்டு போறீங்களா, அப்புறம் எதுக்கு லெமன் ஜூஸு?
லெமன் ஜூஸ் போட்டுதாமா? நீ நேத்தும் போட்டு தரேன்னு தானே சொன்னேன், நேற்று நைட்டும் சொன்னேன், நான் போட்டே தரல.
இவளுக்கு லெமன் சாதமும் லெமன் ஜூஸும் கொடுக்கணுமா? சரி செய்வோம், அதுக்கு தானே இருக்கும், செஞ்சு தரேன்.
அம்மாவா இருக்காங்க.
நான் ஒரு பேச்சுக்கு சொன்னா அதுக்கு தான் அம்மாவா இருக்கேன்னு சொல்றா, பார்த்து விடுங்க. ஆன்னு முதல் வாய்க்கு மட்டும்தான் ஆன்னு திறப்பான், அதுக்கப்புறம் திறக்கவே மாட்டான். ஓட்ட பண்ணு. தம்பி கிளம்பி வந்தாச்சு, ஏஞ்சி வந்துட்டேன் பாருங்க. நம்ம சத்தம் கேட்க கூடாது, உடனே வெளியில வந்துருவாரு. வாமா, ரோஸ் வைக்கலையா? பக்கத்து வீட்டு முருங்கை மரத்துல முருங்கைக்காய் நிறைய பறிச்சு வீட்டுல வச்சுட்டோம். ஆனா இப்போ முருங்கை தலையும் ஃப்ரெஷ்ஷா இருக்கு. கொஞ்சம் பறிச்சோம்னா பருப்புல போட்டு இன்னைக்கு சமையல ஓவர் பண்ணிடலாம். அதனால வாங்க பறிப்போம்.
ஜீரோ.
ஹீரோ வராது, வரமாட்டான். அவன் வந்தாலும் என்ன பண்றான்? ஹீரோ வந்து அதை அப்படியே உடைச்சிருமா. முருங்கை தலைய இதான் இப்படி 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 உடைச்சிருமா.
கைக்கு முன்னாலேயே இருக்குது பாரு.
அதை தென்ன இங்க ஏத்தி விட்டா இது அப்படியே உடைச்சிட்டு வரலாம். அங்க வேற கொழுந்தா இருக்குது. ஏறுதங்கம் மேல மேல பாரு, கொழுந்தா இருக்கு, அதை போய் உடைச்சிட்டு வா போ. நம்ம என்னதான் காசு போட்டு வாங்கி சமைச்சு சாப்பிட்டாலும் ஸோ இந்த மாதிரி எங்கேயாவது கிடைக்கும் போது பறிச்சு சாப்பிட்டீங்கன்னா அது ரொம்பவுமே டிஃப்ரெண்டா இருக்கும். டேஸ்ட் பார்த்தீங்கன்னா இதுதான் செம்மையா இருக்கும். என்னம்மா
பாரு, என்ன மட்டும் காட்டாத, என்ன மட்டும் காட்டாத.
உன்னை மட்டும் காட்டாது, அது ஏன் அவன் கேமராவுக்கு அவனை காட்டவே கூடாது. இங்க பாருங்களேன், நான் அப்படி போய் ஏறுறேன் இப்படி போய் வரேன் அப்படின்ட்டு எங்கெங்கேயோ ஏறிட்டு இருக்கான்.
சரி வாம்மா, உன்னை யாரும் பார்த்து கண்ணு வைக்க மாட்டாங்க, வா. என்னடா தவற, எப்படியெல்லாம் வித்த காமிச்சிட்டு போறான் பாருங்க. இவர்தான் நம்ம பக்கத்து வீட்டு கெஸ்ட். பாருங்க, இவர் இங்க சத்தம் போட, இவர் இங்க சத்தம் போட, ஒரே ரவுசாதான் இருக்குன்னா பாத்துக்கிடுங்களேன். சீரோ, என்னாச்சு? ஏன் சத்தம் போடுற? எப்படி ஏன் சத்தம் போடுறேன்னா எச்சா சத்தம் மட்டும் ஓடுறான்.
பாரு பாப்பா, இதுவரை இவ்வளவு நேரம் என்னத்தை போட்டுக்கிறேன்னு
சீரோ, இங்க வா. இவனை போய் முருங்கத்தலை பொறிக்க அனுப்பிச்சா. இங்க பாரு, வீசுடா.
வீசு
அது என்ன தங்கம்? முருங்கத்தலையா? அதை பறிச்சு உன் வாய்க்கு போடுறதா? போடு பைத்தியக்காரா, ஒரு கிளைய உடைச்சிட்டு வாடான்னா ஒவ்வொன்றா புடுங்கிட்டு இருக்கான்.
போடுறா பெருசா பெருசு பெருசு இப்படி போட
பாடுறா, நீ பறிக்கவே வேண்டாம், முதல்ல கீழே இறங்கி வா.
பெருசு பெருசா ஓட்டைடா. வேற இங்க முன்னாடியே இருக்க பெருசா இந்த இதோட இதோட.
வேண்டாம் தங்கம், நீ இறங்கிரு. அவ்வளோ ரிஸ்க், அவ்வளோ பெருசாலாம் நீ பறிக்க வேண்டாம். இறங்கு இறங்கு. பாலெல்லாம் கிடக்கு எடுத்துட்டு வர்றாங்க. காரமடை தேர் திருவிழாங்க. காரமடைக்குன்னு காணிக்க கேட்டாங்க. சரி, பகவானுக்கு போய் சேர்ந்தா சரி, நம்ம காணிக்க. அவ்வளோதானா? எத்தனை பால் போட்டு வச்சிருக்கீங்க?
ஐயோ.
மம்மி க்ளீன் பண்ணுவாங்க, அப்புறமா சமைப்போம். ஓகே, பாய்.
மறக்காம சர்ப்ரைஸ் பண்ணுங்க. Thank you.